வள்ளலார் வாழ்க்கை வரலாறு. தமிழ் சங்கத்தில் வாழ்ந்த பல ஆன்மீக தலைவர்களுள் ராமலிங்கம் என்னும் வள்ளலாரும் ஒருவர். உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர். இந்த உலகத்தில் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் பரவ வேண்டும் என்று கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று போற்றப்படும் ராமலிங்க அடிகள் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மருதூர் எனும் சிற்றூரில் பிறந்தார். இவர் ஒரு ஆன்மீகவாதி. பெற்றோர் பெயர் ராமையா பிள்ளை, சின்னம்மை. இவருக்கு மூன்று சகோதரர்கள், ஒரு சகோதரி. சகோதரர் பெயர் சபாபதி பிள்ளை, பரசுராமன், உண்ணாமுலை, சகோதரி சுந்தராம்மாள் ஆவார். இவருடைய தந்தை தமிழ் ஆசிரியராகவும் கணக்காளராகவும் இருந்தார். ராமலிங்கர் பிறந்த ஆறாம் மாதத்திலேயே தந்தையை இழந்தார். தாயார் குழந்தைகளோடு பொன்னேரி சென்று வாழ்ந்தார். பின்னர் குடும்பத்தில் பொருள் ஈட்டுவதற்காக அண்ணன் சபாபதி சமய சொற்பொழிவு ஆற்றி வந்தார். அண்ணனுக்கு ராமலிங்க சுவாமிகளை பெரிய அளவில் படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் வள்ளலார் அவர்களுக்கு படிப்பில் நாட்டமில்லை. வள்ளலாரை சபாபதி முதலியாரிடம் கல்வி பயில்வதற்காக அனுப்பி வைத்தார். ராமலிங்க சுவாமிகள் அங்கும் சரியாக படிக்கவில்லை. கந்த கோட்டத்தில் முருகனுக்கு பாடிய பாடலை கேட்ட சபாபதி முதலியார் அவருடைய ஆன்மீக உணர்வை பார்த்து, இனி நான் ராமலிங்க அடிகளுக்கு பாடம் சொல்லித்தர மாட்டேன் என்று கூறிவிட்டு சென்றார். மேலும் அவர் ஒரு தெய்வ பிறவி என்றும் கூறினார். அண்ணன் சபாபதி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது ராமலிங்க அடிகள் தான் ஆன்மீக சொற்பொழிவுக்கு சென்றார். அங்கு அவர் பாடிய தேவார பாடல்கள் மக்கள் அனைவரையும் கவர்ந்தது. இதை அறிந்த சகோதரர் ராமலிங்க அடிகளாரை படிக்க வற்புறுத்தாமல் அவர் போக்கிலேயே விட்டுவிட்டார். அதன் பிறகு ராமலிங்க அடிகளார் தன் இறைப்பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டார். இவர் மொத்தம் நாற்பதாயிரம் பாடல்களை பாடியுள்ளார். அதில் இவர் இயற்றிய முதல் நூல் தெய்வமணி மாலையாகும். ராமலிங்கருக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பமில்லை. இருப்பினும் சகோதரன் வற்புறுத்தி திருமணம் செய்து வைத்தார். தாம்பத்திய உறவில் நாட்டம் இல்லாததால் துறவியாகவே வாழ்ந்து வந்தார். கடவுளின் பெயரில் செய்யப்படும் உயிர் பலியை தடுத்து நிறுத்தினார். மக்களின் பசியை போக்குவதற்காக தர்மசாலையை தொடங்கினார். சமய சமரச சுத்த சன்மார்க்கம், சத்திய ஞான சபை போன்றவற்றை நிறுவியுள்ளார். யோகா, தியானம் போன்றவற்றில் அக்கறை கொண்டு ஞான நிலை அடைந்த வள்ளலார் உலக மக்கள் அனைவருக்கும் தக்க பல உயரிய கொள்கைகளை வலியுறுத்தி சென்றுள்ளார். வள்ளலாரின் ஆன்மீக கொள்கை இன்றளவும் பரப்பப்பட்டு பின்பற்றப்பட்டு வருகிறது. வள்ளலாரின் உயரிய கொள்கைகள் பற்றி நாம் பார்க்கலாம். பசித்த வயிறு கொண்ட ஏழைகள் மற்றும் பிற உயிரினங்கள் பசியை போக்குவது கடவுளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தொண்டாகும். இறைவன் ஜோதி வடிவே. கோவில்களில் இறைவனுக்கு படைப்பதற்காக கூறி எந்த உயிர்களையும் பலியிடக்கூடாது. இறை நிலையை அடைய விரும்புகின்ற மனிதர்கள் புலால் உணவுகள், மது அருந்துதல், புகைப்பிடிக்கும் போன்ற தீய பழக்கங்களை அறவே நீக்க வேண்டும். நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக பயன்பாட்டிற்கும் என்ன வகையான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் என்று வள்ளலார் கூறியுள்ளார். ஒருமுறை வள்ளலார் அவரின் நண்பர்களுடன் இரவு வேளையில் சென்று கொண்டிருந்த பொழுது கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி நிறுத்தி கொள்ளையடிக்க முயன்றனர். அப்பொழுது கொள்ளையர்களில் சிலர் தங்கள் கைகளில் வைத்திருந்த ஆயுதங்களால் வள்ளலார் மற்றும் அவரை சார்ந்தவர்களை தாக்க முற்பட்ட பொழுது வள்ளலார் அக்கொள்ளையர்களை பார்த்து உயர்த்திய கை உயர்த்தியபடியே நிற்கட்டும் என கூற அந்த கொள்ளையர்களின் கை அப்படியே நின்றுவிட்டது. அவர்களால் அந்த கையை இறக்க முடியாமல் கதறி அழுது வள்ளலாரின் சக்தியை உணர்ந்து தங்களின் செயலுக்கு மன்னிப்பு கேட்டனர். உடனே வள்ளலார் அவர்களும் அவர்களை மன்னித்து களவு தொழிலை விட்டொழித்து நியாயமான முறையில் உழைத்து வாழும்படி அறிவுறுத்தி அனுப்பி வைத்தார். சமத்துவம், கல்வி, தியானம் போன்றவற்றை மக்களிடம் பரப்பினார். இந்திய அரசு இவரது சேவையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் பதினேழில் அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது. தன் வாழ்நாளில் ஜாதி சமய வேறுபாடுகளற்ற சமுதாயத்தை உருவாக்க அரும்பாடுபட்டவரும் மக்களுக்கு மெய்யான இறைவழியை காட்டி அவர்களை இறைநிலையை அடைய தொடர்ந்து முயற்சித்தவருமான வள்ளல் பெருமான் எனப்படும் வள்ளலார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தைப்பூச திருநாளன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள்ளாக சென்று தாழிட்டு கொண்டார். தான் தாளிட்டு கொண்ட அறையை யாரும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக திறக்கக்கூடாது என தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே ஒரு வருட காலம் கழித்து வள்ளலார் தாளிட்ட அறையை திறந்து பார்த்த பொழுது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் ஏதும் இல்லை என்பதைக் கண்டு அவரது சீடர்கள் வியப்புற்றனர். ஈடு இணை இல்லாத தவ யோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்துவிட்டார் என அவரது சீடர்கள் நம்புகின்றனர். அதன்படியே இன்றும் தைப்பூச திருநாள் அன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலை அடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது.